VinayagarChathurthi திருவிழா நாடு முழுவதும் மிகுந்த பக்தி, மகிழ்ச்சி, உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டு வந்தது. தமிழ்நாட்டின் பல பகுதிகளிலும் சிறப்பு பூஜைகள், யாகங்கள், கலாச்சார நிகழ்வுகள், சமூக சேவைகள் என பெருமளவு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. இந்த நிலையில் மதுரை பகுதியில் வெகு விமர்சையாக நடைபெற்ற VinayagarChathurthi விழாவில் பாஜக தலைவர் பேராசிரியர் raamasreenivasan தலைமையில் நேற்று சிறப்பு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. அந்த நிகழ்வில் பெண்களுக்கு குத்து விளக்குகள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்வு அங்கு திரண்டிருந்த மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. நேற்று நடந்த நிகழ்வில் பெண்களுக்கு என்று பிரத்யேகமாக கோலப் போட்டிகள் நடந்தது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டனர். அவர்களுக்கு பாஜக மாநில பொதுச் செயலாளர் raamasreenivasan நேரடியாக கலந்து கொண்டு அவரே சிறப்பாக கோலமிட்ட பெண்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு பரிசாக குத்து விளக்கு வழங்கினார். இதில் சிறப்பே முதல் மூன்று பேருக்கு மட்டுமல்லாமல் போட்டியில் பங்கேற்ற அனைத்து பெண்களுக்கும் கொடுத்தார். நிகழ்வில் பங்கேற்ற பெண்கள் இந்த மாதிரியான நிகழ்வுகள் நமக்கு பெரும் உற்சாகத்தையும் சமூகத்தில் பெண்களுக்கு வழங்கப்படும் மரியாதையையும் வெளிப்படுத்துகிறது என்று தெரிவித்தனர். மேலும் மரபை பேணி வளர்க்கும் நோக்கத்துடன் நடத்தப்பட்ட இந்த நிகழ்ச்சி அனைவருக்கும் ஒரு முன்மாதிரி என்று பக்தர்கள் கருத்து தெரிவித்தனர். நிகழ்வில் பங்கேற்ற பொதுமக்கள் நம் பாரம்பரியத்தை காப்பது முக்கியம் என்ற கருத்தை வலியுறுத்தினர். மொத்தத்தில் VinayagarChathurthi விழாவின் சிறப்பினை ஒட்டி நடைபெற்ற இந்த குத்துவிளக்கு வழங்கும் நிகழ்வு சமூகத்தில் பெரும் கவனத்தை ஈர்த்துள்ளது. இது போன்ற விழாக்கள் அடிக்கடி நடக்க வேண்டும் என்று பெண்கள் மகிழ்ச்சியுடன் தெரிவித்தனர். நிகழ்ச்சியில் அருகில் இருந்த மாற்றுத்திறனாளி பெண் வீட்டுக்கு சென்று புகைப்படம் எடுத்திருந்தார் பாஜக தலைவர் raamasreenivasan. நிகழ்ச்சியில் பேசிய அவர், VinayagarChathurthi விழா மட்டும் இவர்களுக்கு கசப்பாக இருக்கும், மற்ற பண்டிகைகளுக்கு வாழ்த்து தெரிவிப்பார்கள், விநாயகர் தமிழ் கடவுளா என்ற கேள்விகளையும் எழுப்புவார்கள் என ஆளும் தரப்புக்கு பதிலடி கொடுத்து பேசியது மக்களிடம் கவனத்தை பெற்றுள்ளது.
வீட்டுக்குள் இருக்கிற விநாயகர் வீதிக்கு ஏன் வர வேண்டும், வீதியிலும் ஏன் விநாயகருக்கு வழிபட வேண்டும் என்றால், வீட்டுக்குள் இருக்கிற ஹிந்து வீதிக்கு வர வேண்டும் என்று பொருள். நமக்கெல்லாம் பக்தி நிறைய இருக்கு. விரதம் இருந்து கோயிலுக்கெல்லாம் போறோம், சபரிமலைக்கு போறோம், பழனிக்கு காவடி யாத்திரை எடுத்து போறோம், பூக்குழி இறங்குறோம், நெருப்புல இறங்குறோம், அழகு கொட்டிக்கிறோம், கோயில போய் மொட்டை அடிச்சுக்கிறோம், நம்ம பிள்ளைகளுக்கெல்லாம் சாமி பேர் வைக்கிறோம். பக்தி என்பது தமிழனுக்கு ரத்தத்துல ஊறி போன ஒரு விஷயம். இந்த பக்தி இல்லைன்னா அந்த தமிழன் இல்லை. அதனால தமிழ்நாட்டுல நாற்பதாயிரம் கோவில்கள் இருக்கு. வேற எந்த மாநிலத்தை விட அதிகமாக பக்தி செலுத்தக்கூடிய மாநிலம் தமிழகம் தான். ஆனால் இவ்வளவு பக்தி இருக்கிற ஒரு மாநிலத்துல ஏதோ சில அரசியல் இயக்கங்கள் பகுத்தறிவுன்ற பேர்ல, நாஸ்திகம்ன்ற பேர்ல, விநாயகர் வந்தேரி கடவுள், அவர் தமிழ் கடவுள் இல்லைன்னு ஒருத்தன் சொல்றான். ஒரு பைத்தியம் உளருது. இன்னொரு பைத்தியம் நான் விநாயகர் சிலையை உடைப்பேன் அப்படின்னு சொல்லுது. இதுக்கெல்லாம் நாம ஓட்டு போட்டு ஆட்சியில உட்கார வச்ச ஆட்சியாளர்கள் ஆதரவு தெரிவிக்கிறாங்க.
இன்னைக்கு பாருங்க, ரம்ஜானுக்கு வாழ்த்து சொல்ற ஆட்சியாளர்கள், கிறிஸ்துமஸுக்கு கிறிஸ்தவ சகோதரர்களுக்கு வாழ்த்து சொல்ற ஆட்சியாளர்கள் இன்னைக்கு VinayagarChathurthi விநாயகருக்கு ஒரு ஹாப்பி பர்த்டே கூட சொல்வதில்லை. கேட்டா நாங்க இந்து விழாக்களுக்கு நாங்க சொல்ல மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. இதை பத்தின வலி, வேதனை, கவலை எல்லாம் இந்துக்களுக்கு இல்லை, தமிழர்களுக்கு இல்லை. இதுக்கு நீதி கேட்பது நம்ம பொறுப்பு. நாம வீட்டுக்குள்ள இருந்து வீதிக்கு வந்து நீதி கேட்கணும். என்ன ஏன் என் மனசை புண்படுத்துற, எனது ஆன்மீக உணர்வை ஏன் புண்படுத்துற, மற்ற மதங்களை எல்லாம் பாராட்டுகிற நீ என்ன மாத்திரம் பாரபட்சமா ஏன் நடத்துற, இதெல்லாம் நாம கேட்கணும். நாம கேட்காதனால இன்னைக்கு விநாயகர் வீதிக்கு வந்து கேட்கிறார். விநாயகர் வீதியில வந்து அமர்வதற்கான அறிகுறியே இந்துக்கள் மௌனமா இருக்கிறதுனால இன்னைக்கு விநாயகர் வீதிக்கு வந்து நீதி கேட்கிறார். இந்த அரச மரத்தை கீழே வந்து நீதி கேட்கிறார். இந்த செய்தியை நாம் புரிந்து கொள்ளணும். இந்துக்களுக்கு இந்த செய்தி புரிந்தால்தான் ஆட்சியாளர்களுக்கு இந்த செய்தி புரியும்.